திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தூய்மை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கப்படாததை கண்டித்தும் சம்பள உயர்வு வழங்க கோரியும் மருத்துவமனையில் பணியாற்றும் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மருத்துவமனையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் மருத்துவமனை பணிகள் பாதிப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக இருந்த மருத்துவமனை சுமார் 200 கோடி மதிப்பீட்டில் 1500 படுக்கை வசதிகளுடன் கூடிய 5 மாடிகளுடன் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு தற்பொழுது செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் தினம்தோறும் 2000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்லும் நிலையில் கட்டிட அளவிற்கு போதிய மருத்துவ உபகரணங்கள் இல்லை எனவும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறையும் நிலவு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இந்நிலையில் மருத்துவமனையில் 300க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கப்படவில்லை எனவும் குறைவான சம்பளம் வழங்கப்படுவதாகவும் அந்த சம்பளத்தை உரிய நேரத்தில் தர வேண்டும் என்ற கோரிக்கை அடிக்கடி எழுந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து 10ஆம் தேதி ஆகிய இதுவரை மருத்துவமனை நிர்வாகம் இதுவரை சம்பளம் வழங்கவில்லை எனவும் சம்பளம் வழங்கப்படாதது குறித்து கேட்டால் நீங்கள் சரியாக வேலை செய்யவில்லை எனவும் மருத்துவமனை நிர்வாகம் கூறுவதாக குற்றச்சாட்டை முன்வைத்து மருத்துவமனை ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவமனை பணியாளர்கள் திடீரென சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் செய்ய முயன்ற போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். தமிழ்நாடு அரசு தூய்மை பணியாளர் நல வாரிய மாநில உறுப்பினர் டி. ஹரிஸ்குமார் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் மருத்துவமனை பணியாளர்களின் ஆர்ப்பாட்டம் தீவிரமடைந்ததால் மருத்துவமனையின் முதல்வர் சம்பளம் இன்று மாலைக்குள் வழங்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கலைந்து சென்றனர்.
நான் தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட்ல இருந்து வரேன். இங்க 10 வருஷமா வேலை செய்யறேன் சார். நான் கொரோனால இருந்தே வேலை செய்யறேன் சார். ஆவுன்னா சிஎம் போட்டோவை டிபில வச்சுன்னு நான் ஆளுங்கட்சியில இருக்கேன், என்னை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்றாரு. எந்த கட்சியிலனா இருக்கட்டும் சார், நாங்க வயிற்று பழப்புக்காக வரோம். எந்த கட்சியும் எங்களுக்கு சோறு போடல. நாங்க கஷ்டப்பட்டாதான் எங்களுக்கு சோறு. அவர் எங்களுக்கு சம்பளம் ஏன் போடல அது மட்டும் வந்து சொல்லணும் சார். நாங்க போய் ஆபீஸ்ல பேசணுமா? எங்க சார் 4 மணி நேரம் 5 மணி நேரம் நின்று வர்றாரு, அப்பவும் பதில் சொல்ல. கேட்டா நீங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னா, அப்ப போயிட்டு வாங்கன்னா நாங்க வேலை செய்யலையா?
பப்ளிக் எந்த வேலையும் செய்யாதே சார். இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல நாங்க இவ்வளவு இதுவா பண்ணிருக்கிறோம். சொல்லுங்க சார். ஏற்கனவே இந்த கான்ட்ராக்ட்ல 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஏத்தி கொடுத்தாங்க. இந்த கான்ட்ராக்ட்ல 1000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு மாசத்துல இவர் இப்படி பண்றாருன்னா அப்ப அவர் ஒரு 6 வருஷம் இங்க இருந்தாருன்னா எங்களை என்னென்ன பண்ணுவாரு? ஒரு டீன் வந்து ப்ராப்பரா வந்து ஒரு ரவுண்ட்ஸ் வர மாட்டேங்கிறாரு. வந்தா தொட்டு திடீர்னு ஓடிறாரு. ஒரு அட்டண்டர் மாதிரி வந்து நிக்கிறாரு. எப்படி சார் வேலை செய்ய முடியும்? எங்களை நோட் பண்றதுக்கு 10 பேர், அவர் எதுக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கணும்? இருங்க இரு, போராட்டம் பண்ணா நீங்க போய் ரோட்ல போராட்டம் பண்ணீங்கன்னா உங்களை நிறுத்திட்டு இந்திக்கார கூட்டின்னு வந்து வேலைக்கு வைப்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. எப்படி சார் சொல்லலாம்?